மா.பொடையூரில் அருள்மிகு ஶ்ரீ கடம்புரான் காசிமுனி பெரியசாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மா.பொடையூர் ஊராட்சியில் அருள் பாலித்து வரும் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமான அருள்மிகு ஶ்ரீ கடம்புரான் காசிமுனி பெரியசாமி மற்றும் சப்த கன்னிமார்களுக்கு மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கை பட்டாசுகள் வெடிக்க மண்ணின் மைந்தர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் திருப்பணிக்குழுவினர் முன்னிலையில் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர் அவர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், விழா குழுவினர்கள் மற்றும் இளைஞர்கள் உட்பட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பல ஆண்டு நிறைவேறாத கனவாக இருந்து வந்த மகா கும்பாபிஷேகம் நிகழும் பொழுது பொதுமக்கள் ஆனந்த பரவசம் அடைந்து ஆனந்த கண்ணீர் வடித்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கியும் சிறப்பித்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA news times சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.